ஆதியாகமம் 24:2-5 வாசித்தீங்கன்னா இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் ஏற்கனவே இதை பற்றி நான் குறிப்பிட்டேன். ஆபிரகாம் தன் வீட்டில் உள்ளவர்களில் வயதில் மூத்தவனும் தனக்குண்டான எல்லாவற்றுக்கும் அதிகாரியுமாகிய தன் ஊழியக்காரனை நோக்கி, நான் குடியிருக்கிற கானானியருடைய குமாரத்திகளில் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல் என்ன செய்யணும்? நீ என் தேசத்துக்கும் இனத்தாரிடத்துக்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்வேன் என்று வானத்துக்கும் பூமிக்கும் தேவனுமாய் இருக்கிற கர்த்தரின் பேர்கள் எனக்கு ஆணையிட்டு கொடுக்கும்படிக்கு நீ உன் கையை என் தொடையின் கீழ் வை என்றான். சரி, முதலாவது சொன்னேன் ரெஸ்பான்சிபிள் ஃபாதர் ஆர் மதர், உத்தரவாதம் உள்ள தகப்பன் தாய். ரெண்டாவது ரீசனபிள் பிரதர், ஒரு நியாயமான யதார்த்தமான ஒரு சகோதரன். மூன்றாவது ஒரு குடும்பத்தை வந்து இழக்காம இருக்கணும்னா a righteous leader, a righteous leader, நீதி உள்ள ஒரு தலைவன். நீதி. இந்த மனுஷனை பாருங்க, பெரிய வெள்ளியும் பொண்ணும் உள்ள பெரிய பணக்கார அப்பா இவர். இவர் வந்து தான் பிள்ளைக்கு பொண்ணு தேடுறாரு. என்ன சொல்லி அனுப்புனார் தெரியுமா? இங்க பாருப்பா, அந்த தேசத்திலே இருக்கிற பணக்கார பொண்ணை ஏதாவது பிடிச்சிட்டு வா, ஏதாவது ராஜா விட்டு பொண்ணா இருந்தால் எடுத்துட்டு வா, ரதத்தில் வர்ற பொண்ணை எடுத்துட்டு வா, ஒரு 100 குதிரை கொண்டு வர்ற பொண்ணை எடுத்துட்டு வா, இப்படியே சொன்னார். சொல்றாரு, எனக்கு ஆணையிட்டு கொடு, விக்கிரகாராதனையில் இருக்க ஒருத்தனையும் என் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடாத. கானானியர்னு சொல்றது தான் பிள்ளைகளே வந்து அவங்க பலி செலுத்துகிற ஒரு கும்பல் இது, பயங்கரமான ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தில் என் பையனுக்கு பொண்ணு எடுக்காம நீ வந்து என்னுடைய மக்கள்கிட்ட போய் நீ பொண்ணு எடுத்துட்டு சொல்றாரு, இதுக்கு யார் உன் கூட போவானா, தேவ தூதன் உனக்கு முன்னாடி போவார் போ அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். இந்த வேலைக்காரன் வந்து வீட்டிலேயே ரொம்ப மூத்தவன். அப்போ பல வருஷமா இவற்றை பழகினவன் உட்காந்தவன். இவரை பற்றி இன் அண்ட் அவுட் அவனுக்கு எல்லாம் தெரியும். அவன் என்ன மாதிரி ஆளா இருந்தா எஜமானுக்கு பொண்ணு தேடும் போது அவன் எப்படிப்பட்ட ட்ரைனிங்கை பெற்றிருந்தா அவன் போய் கிணத்தண்டில் நின்று ஜோம் பண்ணுவாங்க. முதல்ல எனக்கு தண்ணி கொண்டு வர்ற பொண்ணை தான் என் பையன் மாப்பிள்ளைக்கு எனக்கு என்னுடைய எஜமானுடைய பையனுக்கு பெண்ணா கொள்ளுவேன்ட்டு ஒட்டகத்துக்கும் தனக்கும் தண்ணி வார்க்கிற பெண்ணை கரெக்டாக சூஸ் பண்ணி கொண்டு வந்தான் பாருங்க. அதுவும் பாருங்க, இவன் எவ்வளவு ட்ரைனிங் எடுத்திருக்கிறான்னா போன வீட்டில் போய் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்கல, எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பூட்டி விட்டு கூட்டு வந்தான். அப்போ என்ன மாதிரி ஒரு நீதியில இந்த ஆபிரகாம் தன் வீட்டை வளர்த்துருக்கிறான் பாருங்க. தான் வேலைக்காரன் முதற்கொண்டு நீதியா இருக்கிறான் பாருங்க. இது எப்படின்னா இவன் பார்த்துருக்கான் முன்னாடி. ஏன்னா அந்த சோதோமின் ராஜாவோட ஒரு முறை சண்டை வந்துச்சு. சண்டைக்கு முடிச்சுட்டு வந்தா சோதோமின் ராஜா வந்து ஆபிரகாம்கிட்ட வந்து வெற்றி பெற்ற உடனே கேட்குறான், 318 பேர் உங்ககிட்ட இருக்கான்ப்பா, இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆள்லாம் இருக்கான், அதுல எலியேசர் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன், எல்லாம் இருக்கான், ஆட்களை என்கிட்ட கொடுத்துட்டு கொள்ளை அடிச்ச பொருள் எல்லாம் என்ன பண்ணு நீ எடுத்துக்கோன்னா கை தூக்கிட்டா இருந்த மனுஷன், உங்ககிட்ட இருந்து ஒரு செருப்பின் வாறு கூட நான் என்ன பண்ண மாட்டேன், எடுக்க மாட்டேன், பாதரட்சின் வார கூட. மனுஷன் என்னை ஆசீர்வதித்தான் என்று நான் சொல்ல மாட்டேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தருக்கு நேரம் என் கையை உயர்த்துறேன்னு சொன்னார் பாருங்க. அந்த வேலைக்கார அத்தனை பேர் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். என்ன மனுஷன் இருந்தாலும் இவ்வளோ பெரிய யுத்தத்துல கொள்ளையடிச்ச பொருள் இவ்வளோ கிடக்கு, பொருள் வேணாம், என் ஜனம் எனக்கு இருந்தா போதும், சாப்பாடை மட்டும் வந்த வாலிபனுக்கெல்லாம் கொடுத்துரு, மீதி ஒன்றும் எனக்கு தேவையில்லைன்னு என்ன மாதிரி ஒரு நீதியா இருக்கிறான். அதை ட்ரைனிங் கொடுத்த அந்த எஜமானுக்கு இத்தனை வருஷமா உட்காந்து ஒரு மூத்த வேலைக்காரன் வெளியே போகும்போது வேலைக்காரனே நீதியா பேசுறாங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு லீடரா இருந்தாலும் இருந்திருப்பாருன்னு பாருங்க. இன்றைக்கு நம்ம வேலைக்காரன் என்ன சொல்றான்னா, எங்க ஐயா இருக்கார்ல, அவர் எப்படி வேணா போவாரு, நீ சொல்லு வெளியே போய் பெரம் பேசிட்டு வரான். ஏன்னா அவன் பார்த்துருக்கான்ல நம்மளை, இவர் பெரட்டுவார், இவர் என்ன வேணா செய்வாருங்க, ஐயா அப்படித்தான் சும்மா வெளியே உதார் விடுவாரு, உள்ளெல்லாம் நம்ம எல்லாம் பேசிக்கலாம் அப்படின்றான். ஏன் பேசுறான்னா அவன் பார்க்குறான் அந்த மாதிரி போராட்டம் அவ்வளோ பொய்யும் எஜமான் செய்கிறத பக்கத்துல இருந்து பார்த்துட்டு அவனுக்கு என்ன வருது, நீதியில நடக்கணும்னு அவனுக்கு தெரியல பாருங்க. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, பையனுக்கு பொண்ணு பார்க்க போறாருங்க, இவர் கூட போல, பையனையும் அனுப்பல, வேலைக்காரன் அனுப்பி பொண்ணை கொடுத்துட்டுவான்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு அவனை ட்ரெயின் பண்ணியிருப்பாரு. நம்ம செய்வோமாங்க, நம்ம வேலைக்காரனை பார்த்து எப்பா பையனுக்கு ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்திருப்பா சொல்லுவோம். புக்கு வாங்க கூட அனுப்ப மாட்டோம், ஒரு ஷூலேஸ் கூட வாங்க அனுப்ப மாட்டோம், ஒன்றும் வாங்க தெரியல உனக்கு, நான் தான் போனேன் என் பிள்ளைக்கு நம்ம போவோம். பொண்ணே போய் அனுப்பி கூட்டு வர்றாருங்க. அப்ப எந்த அளவுக்கு நீதியா வாழ்ந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசி அந்த குணநலன்கள் தன்னுடைய வேலைக்காரனுக்கு வர்ற அளவுக்கு குடும்பத்தை எப்படி கண்ட்ரோல் வச்சிருக்கிறார் பாருங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்க வேண்டாமா அந்த நீதி? நாம் பல முறை இதை பற்றி பேசிட்டோம் நம்ம சபையில. பிள்ளைகளை வந்து வியாபார பொருளா மாத்தாதீங்க, மாத்தாதீங்க, ஒரு நாளும் மாத்தாதீங்க. அந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு உங்க நீதியை கெடுத்துக்கிடாதீங்க. பண ஆசை எல்லா தீமைக்கும். அதனால நிறைய பேர் தங்களை உருவ குத்திக்கிட்டாங்க. பண ஆசைக்கு விழுந்துடாதீங்க. கர்த்தர் வந்து கிருபையா பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும். கர்த்தர் கொடுத்ததுங்க இது. இந்த பிள்ளைய கர்த்தர்ட்ட சுதந்திரமா வாங்கிட்டு பிள்ளைய வந்து தராசுல வச்சு வியாபாரம் பண்ணாதீங்க. என் பையன் பிஏ படிச்சிருக்கான், எம்ஏ படிச்சிருக்கான், பிஹெச்டி படிச்சிருக்கான், என் பையனுக்கு 5 லட்சம் சம்பளம், 50 லட்சம் கொடுக்குறியா, 5 கோடி கொடுக்குறியா, வெக்கக்கேடு இது. அப்படி பண்ணாதீங்க, ஒரு நாளும் பண்ணாதீங்க. என்னங்க நீங்கள் வாரிட்டு போக போறீங்க? ஏன் உங்கள் பிள்ளைக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்குற வக்கு இல்லையா உங்களுக்கு? ஒரு பைக் வாங்கி கொடுக்க முடியல, வாங்கி கொடுக்க முடியலன்னு எதுக்கு உனக்கு பைக்கு? வாங்கி கொடுக்க முடியலல்ல, அப்போ அந்த தகுதி தானே உனக்கு இருக்கு, அதோட வாழ்ந்துக்கோ. பையனுக்கு சொல்லிக் கொடு, இங்கே பாரு உங்கள் அப்பா வந்து இந்த மாதிரிலாம் எங்கேயும் ஏமாற்றி வாங்கினது கிடையாது, என்ன உனக்கு என்னைக்கு சம்பாதிச்சு வாங்க முடியுமா அன்னைக்கு வாங்கிக்கோ.
பொண்ணு வீட்டில் போய் பைக் வாங்கிட்டு வந்து ஓட்டுறதுல பெருமை கிடையாது ஒன்றும். அவங்களா கொடுத்தா கொடுத்துட்டு போகணும். நீ போய் கேட்குற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளோதான் சொல்கிற பெற்றோர் நிற்கல. எப்படி தெரியுமா சொல்கிறாங்க, டேய் அவனுக்கு நீ வேணாம் வேணான்னு சொல்லிட்டாதடா, இது அப்பா கொடுக்குற அட்வைஸ். வேணாங்கிறான்னு சொல்லாத, நீ போ, ஒதுங்கி போ, நான் பார்த்துக்கிறேன், நீ போ. அப்பா பெரிய நீதி உள்ளவர் பாருங்க. வெக்கங்கட்ட பெற்றோர் இன்றைக்கு போய் பிள்ளைய மறைச்சு வச்சுட்டு இவங்க போய் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்பாங்க, ஒரு பைக் வாங்கி கொடுங்க பிள்ளைக்கு, பாவம் பைக் போட்டோம் பாவம். உடனே பொண்ணு விடும், இப்போ இருக்கிற நிலமையில பாவம் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தால் போதுன்னு பைக் வாங்கி கொடுக்கலான்னா கொஞ்ச நாளில் ஃபோன் வரும். பிள்ளை வந்து புல்லட்டு கேட்குறான். புல்லட்டுனா இந்த புல்லட்டுன்னு நினச்சிங்களா, துப்பாக்கியில் போடுறது இல்லை. அந்த புல்லட்டு விலை வந்து 2.5 லட்சம் ரூபாய். என்னம்மா வேலைக்கே போகாத பையனுக்கு புல்லட்டு. அம்மா கொஞ்ச நாள்ல இப்போதாங்க நாங்கள் வீட்டில் கேட்டை பெருசாக்கி இருக்கிறோம், ஒரு காராக வாங்கி கொடுத்துருங்க. அப்படியே லைட்டாக ஏற்றுறது அப்படியே. எப்போ 50,000 1 லட்சத்துலேருந்து ஆரம்பிச்சு 2.5 லட்சம் பைக்குக்கு போயிட்டு நீங்கள் 2.5 லட்சம் பைக்காக கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்க, காராக கொடுத்துருங்க. இன்னொரு 1.5 லட்சம் போட்டீங்கன்னா கார் வந்துடும். இவர் சரி பொண்ணுக்கு எல்லாம் பேசியாச்சு, நிச்சயம் பண்ணியாச்சு, காரை வேற கேட்குறான்லேன்னு கடனை வாங்கி கார் வாங்கலான்னு போகிற நேரத்தில் ஃபோன் வரும். நீங்கள் கார் வாங்க வேணாம், அதை கேஷாக கொடுத்துருங்க, ஏன்னா நாங்கள் ஹெலிகாப்டர் வாங்க போகிறோம். வெக்கமா இல்லை, வெக்கமா இல்லை, கேஷாக கொடுத்துருங்க. என் பேரில் போட வேணாம், என் பையன் பேரில் போட வேணாம், பொண்ணு பேங்க் பேர்லேயே பொண்ணு பேர்லேயே போடுங்க. ஏன் உனக்கு உன் பிள்ளை கொடுக்க வக்கு இல்லையா? உனக்கு வீட்டுக்கு வந்த பொண்ணு காசு கொடுக்குறவன் வக்கு இல்லை. எதுக்கு உன் பையனுக்கு கல்யாணம்? அவனுக்கு கல்யாணம் தேவையா? அவன் சும்மாவே இருக்கட்டும். இந்த மாதிரி பிச்சை எடுத்து குடும்பம் நடத்துறதுக்கு பதிலாக வீட்டில் சும்மா இருந்தாலே நல்லது. எங்கள் அப்பா ஒரு நாள் எங்கிட்ட சொல்லுங்க, பொண்ணு வீட்டில் போய் பீரோ வாங்கிட்டு வாடா, பொண்ணு வீட்டில் போய் கட்டில் வாங்கிட்டு வா, பொண்ணு வீட்டில் போய் பைக் வாங்கிட்டு வான்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. நீங்கள் நிறைய பேர் உட்காந்து பேரம் பேசுகிறாங்க, என்னெல்லாம் கொடுப்பீங்க? முதல்ல எப்படி ரொம்ப எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். இந்த கல்யாண பேச்சில் முதல்ல ஜெபம் பண்றான்னு சொல்லி கண்ணை மூடுறான் பாருங்க, அந்த மாதிரி திருட்டு பயலுக ஒருத்தனும் கிடையாது. எடுத்த உடனே சும்மா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கபர் நான் வீட்டிலே ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன், என்ன வேணும்னு வாய் திறந்து கேளு. இதை சும்மா ஸ்தோத்திரம் போட்டு என்ன பண்ணாத, ஆத்திரம் போட்டாத. எல்லாம் ஜெபத்துல தான். ஆண்டவர் எப்படி சித்தம் ஆண்டவர் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு, சரி உங்க பிள்ளைக்கு நீங்க இவ்வளவு வளர்த்துட்டீங்க, உங்களுக்கு என்ன இஷ்டமோ நீங்க என்ன பண்ணுங்க கொடுத்துருங்க. அப்பா உடனே பெண் வீட்டாரெல்லாம் ஒரே குதூகலம் ஆயிடுவாங்க, என்ன ஒரு அருமையான குடும்பம், என்ன வேணாலும் செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்களே, இந்த மாதிரி தானே இது கர்த்தராலே வந்தது நம்ம நினைச்சிருப்பான் பாருங்க. வீட்டுக்கு போறதுக்குள்ள அடுத்த ஃபோன் வரும். கேட்டா கை நினைச்சிட்டானா இவன், இவனெல்லாம் கையை நினைக்க விடுற கையை வெட்டி போடணுங்க இவனெல்லாம்.
கையை நினைக்கிறானா, கையை நினச்சிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு எங்க சித்தப்பா சொல்றாரு, எங்க பெரியப்பா சொல்றாரு, எங்க பெரியப்பா பொண்ணுக்கு இது வந்துச்சான் அது வந்துச்சான் அப்படின்னு அர்த்தம் என்ன? உனக்கும் வந்துச்சான்னு கேட்பாங்க. அதனால எல்லாத்தையும் வர வச்சிரு. வெக்கமா இல்லை? உன் பிள்ளைக்கு ஒரு கட்டில் வாங்கி கொடுக்க முடியல அவனுக்கு. அப்போ உனக்கு அவனுக்கு எதுக்கு கல்யாணம்னு நான் கேட்குறேன். எதுக்கு அவனுக்கு கல்யாணம்? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சபையில் ஒருத்தர் கூட செய்யக்கூடாதுங்க. நாங்கள் செய்யலை, நீங்கள் செய்யக்கூடாது. முதுகெலும்போட நில்லுங்கங்க. உன் பிள்ளைக்கு கல்யாணம் வர்ற வயசு வருதா? பையனுக்கு கல்யாணம் வர்ற வயசு வருதா? அவனை செட்டில் பண்ணுறதுக்கு முதல்ல பணத்தை சேர்த்து வைங்க. அவனை ஒழுங்காக வேலைக்கு போக சொல்லுங்க. டேய், நீ உன் குடும்பத்தை கட்ட போற, ஒழுங்காக சம்பாரிச்சு குடும்பத்தை கட்டுற வழியை பாரு. அவன்கிட்ட சொல்லுங்க, டேய் உனக்கு எவ்வளோடா சம்பளம்? 15,000 சம்பளமா? 15,000 சம்பளத்தில் எந்த பிள்ளையை வாழ வைக்க முடியுமோ அந்த மாதிரி பிள்ளையை ஒழுங்காக தேடிட்டு சொந்த காலில் நில்றா, கஞ்சியாவது குடிச்சிட்டு இன்னொருத்தன் கையேந்தி நிற்காதுன்னு சொல்லி கொடுங்கங்க. எங்கள் அப்பா அப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்படி தான் சொல்லி கொடுத்தாரு. கல்யாணம் ஆன பிறகு சம்பளம் கொடுத்தாரு. எவ்வளோ கொடுத்தாரு தெரியுமா? 5,000 ரூபாய் கொடுத்தாரு. 5,000 ருபீஸ் கையில் கொடுத்துட்டு வாழ விட்டாருங்க. சுகபோகமாலாம் வாழ வைக்கல. என் மனைவிக்கு வந்து டெலிவரிக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கும்போது எப்படி தெரியுமா பார்க்க போனேன் எங்கள் மனைவியை? ஷேர் ஆட்டோவில் தான் போயிட்டு வந்தேன். ஷேர் ஆட்டோவில் தாங்க போனாங்க. இங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் தான் போய் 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 தாம்பரத்துக்கு போயிட்டு வருவேன். ட்ரெயினில் ஏறி போவேன், பஸ்ஸில் ஏறி போவேன். இவ்வளோ பெரிய ஆலயம் இருக்குது, சபை இருக்குன்னு ஒரு நாள் எங்கள் அப்பா எங்கிட்ட வந்து காசை வச்சு ஒரு நாள் எங்களை வஞ்சிக்கலை. உனக்கு என்ன முடியும்? ஷேர் ஆட்டோவில் வந்தேன்னு சொன்னால் வருத்தப்பட்டதே கிடையாது அவர். ஐயோ ஷேர் ஆட்டோவில் வந்துட்டானா என் பையன், அதானே உன் தகுதி, வந்துட்டு போ, அவ்வளோதான். அதில் இரு, உனக்கு என்ன முடியும் அதில் சாப்பிடு, அப்படி வாழு. அதனால தாங்க தலை நிமிர்ந்து பேசுகிறோம். தலை நிமிர்ந்து எங்கள் ஒய்ஃப்ட்ட கேளுங்க, எங்கள் மாமனார்ட்ட கேளுங்க, என்னைக்காவது போய் அவங்க வீட்டில் ஏறி எனக்கு 5,000 கொடுங்க, 10,000 கொடுங்க, எனக்கு இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி, என்னைக்காவது இந்த 22 வருஷத்தில் கேட்டிருக்கேனான்னு கேட்டு பார்க்க சொல்லுங்க. நத்திங், நத்திங். நான் வேணாம் வேணான்னு சொல்லுவேன். அவங்க அன்புனால எனக்கு நிறைய காரியங்களை கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க பார்க்குறாங்க என் மனைவியை நான் எப்படி வச்சுருக்கேன். வாங்கிக்குங்க வாங்கிக்குங்கன்னு கொடு. வேணாம் ஐயா வேணாம், நீங்களே ரிட்டையர்ட் பீப்புள், உங்கள்கிட்ட போய் நான் வாங்குறது இல்லை இல்லை, நீங்கள் வாங்கியே ஆகணும், நீங்கள் இந்த கிஃப்டை வாங்கிக்குங்க, உங்கள் பர்த்டேக்கு வாங்கிக்குங்க, திணிக்கிறாங்க. அது எவ்வளோ சந்தோஷம். இன்னைக்கு போட்டு ரத்தத்தை கறக்கிற மாதிரி கறக்குறான். போய் வாங்கிட்டு வா போ, மனைவிட்டு போய் வாங்கிட்டு வா, உங்கள் அம்மாட்ட வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வந்தால் தான் இந்த வாசப்படி நிற்கணும். உன் வாசலுக்கே வரக்கூடாது இந்த பொண்ணு. உன்கிட்ட வாழ்கிறத விட ஒரு நாயை கட்டிக்கிட்டு வாழலாம்.
புரியுதா சொல்றது? இந்த மாதிரி மனைவியை ஏவி விட்டு காசு பறிக்கிற எந்த ஆணாவது இங்க திருவிருந்து எடுத்தா இனி உள்ளே வரக்கூடாது. நீ வெக்கம் இல்லாம போயிட்டு மனைவி வீட்டில் போயிட்டு ஃபோர்ஸ் பண்ணி காசை வாங்குறதும் அவங்கள வந்து எக்ஸ்டார்ஷன் பண்றதும், கல்யாணம் ஆன 10 வருஷம் கழிச்சு ஃப்ரிட்ஜை வாங்கி கொடு, வாஷிங் மிஷினை வாங்கி கொடு, வாங்கி கொடுத்தாதான் உன் பொண்ணு என் வீட்டுக்கு வருவான்னு சொல்ற வெக்கங்கட்ட ரட்சிக்கப்படாதவர்கள் இனி திருவிருந்திலே கை வைக்கக்கூடாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த அநியாயங்கள் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்க. இந்த பழக்கமே வரக்கூடாது. நான் இப்படி சூடா பேசினா சில பேருக்கு அப்பதான் உரைக்கும், அதுக்காக தான் பேசுறேன். இதை கேட்டும் உரைக்கலைன்னா உன்னை யாருமே என்ன பண்ண முடியாது, நீ திருத்த முடியாது, ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இனிமேல் பையனை வளர்க்குறவனுக்கு கூட சுட்டு போட்டா கூட என்ன வரக்கூடாதுன்னா இந்த ஆசை ரேடார்லேயே வரக்கூடாது. சில பேருக்கு பொண்ணு பிறந்துட்டா ரொம்ப துக்கம், பையன் பிறந்துட்டா ஒரே கொண்டாட்டம் ஆயிரும். ஏன்னா இப்பவுமே கணக்கு போட்டுறான், என்னென்னலாம் வாங்கலாம் இவனை வச்சு, நல்ல பிஸ்னஸ் மெட்டீரியலா இருக்கான் இவன், நம்மளுக்கு நம்ம நல்ல அசட் இவன், இவனை வச்சு எப்படிடா பிஸ்னஸ் பண்ணலாம்னு இப்பவுமே திட்டம் போடுறான் விசுவாசி. ஜெபத்தோட வெளிப்படுத்தலோட திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே நீதியாய் பரிபாலனை செய்யணும். அல்லேலூயா. ஆபிரகாம் பெரிய வெள்ளியும் பொண்ணுள்ள சீமானா இருந்தா கூட தான் வீட்டுக்குள்ள வருகிற பெண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீதியா நடத்தினா, ஆண்டவரே எங்க வீட்டை அப்படி நீதியா நடத்துற ஒரு நல்ல நெஞ்ச நிமித்துற தலைவனா எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எப்படி சந்தோஷமா இல்லையா எல்லாருக்கும்? சரி, நீ ஒளியை விரும்புகிறவன் யாருன்னா, இன்னைக்கு காலைல வசனம் படிச்சோம், என்னது? சத்தியத்தை விரும்புகிறவன், சத்தியத்துல நடக்கிறவன் என்ன செய்வான்? ஒளியை நேசிப்பான். அக்கிரமத்தில் இருக்கிறவனுக்கு ஒளி பக்கத்திலே வரமாட்டான். அதனால இந்த ரெண்டு கூட்டமும் இங்க இருக்கும். ஆன்லைன்ல கேட்கறதும் சேர்த்து சொல்றேன். ஒரு கூட்டத்துக்கு கசக்கும், ஒரு கூட்டத்துக்கு இனிக்கும். நீதியா இருந்தீங்கன்னா இனிக்கும், துன்மார்க்கமா இருந்தா கசக்கும். கசப்பை இனிப்பா மாத்திருங்க. என்ன மாத்தலாம் நினைக்காதீங்க, இப்படி தான் நான் பேசுவேன். இதுதான் சத்தியம். இதுல நீங்க ஆர்கியூ பண்ணலாம் முடியாது. நீதியா இருங்க, குடும்பத்தை நல்லா நடத்துங்க. தன் குடும்பத்தை சரியாக கவனிக்க கர்த்தர் கிருபை தருவாராக.